என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை இன்று நட்சத்திரம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒம்பது நிமிஷம் வரைக்கும் நமக்கு புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. பின்பு பூச நட்சத்திரம் ஆரம்பம். இன்று நாள் நேத்திரம் ஜீவன். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் இரண்டு கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் முழு வாழ்க்கை. இன்று நாள் சந்திராஷ்டமம். இன்று பிற்பகல் வரை விருச்சக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. பின்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்று நாள் வழிபாடு நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு காலை அல்லது மாலை இருவேளையும், முடிஞ்சால் காலையில் இல்லைன்னா மாலையில் ஒன்பது நெய் தீப விளக்கு ஏற்றி மஞ்சள் கலர் வஸ்திரம் சாத்தி மங்களகரமாக உங்க பேருக்கு அனைத்து மங்கள காரியங்களும் சித்தியாகன்னு ஒரு சங்கல்பம் ஒன்று பண்ணு. முடிஞ்சால் அன்று பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையா இருப்பதால் முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். முன் ஜென்ம கர்ம வினை நீங்க கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டி சப்பாத்தி பசுமாட்டுக்கு தானம் கொடுங்க. பசுமாட்டுக்கு கீரை தானம் கொடுங்க. காய் பல வகைகள் தானம் கொடுங்க. இப்படி கொடுப்பதாலும் நமக்கு சூரிய பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். உடல் நோய் இருக்காது, தீர்க்க ஆயுள் கிடைக்கும். நன்றி.